எல்லாருக்கும் வணக்கம். கேவலமா இல்லையா? இதுதான் உங்களோட அரசியல் முன்னெடுப்பா? இதுக்கு தான் தளபதி vijay உங்களை வந்து கட்சியில் சேர்த்தாரா? இப்படி பண்ண உடனே தளபதி vijay வந்து உங்களை முச்சி முகர்ந்து பாராட்டிடுவாரா? என்னங்க இது முட்டாத்தனமா இருக்கு. இங்க இருக்கிற யாருக்குனவே இருக்கிற எதிரிகள் கூடார்கள் விமர்சன வாடகைகள்லாம் ஏற்கனவே தளபதி vijay பின்னாடி இருக்கவங்களாம் ரசிகர்கள் பட்டாளங்கள் விசிலடிச்சாங்க குஞ்சுகள் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி ஒரு ரசிகர்கள் பண்றதை விட மட்டமான ஒரு செயலை நீங்க பண்றீங்க? இதெல்லாம் ஒரு அடிமைத்தனம் இல்லையா? யாருக்குமே திராவிட கட்சிகள்ல இருக்கிற அரசியல்வாதிகளை நம்ம விமர்சனம் பண்றது இந்த மாதிரி ஒரு அடிமைத்தனத்தை போக்கணும், எல்லாம் அடிமை மாதிரி தெரியுறாங்க, கொத்தடிமையில இருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் நீங்களும் அதே மாதிரி ஒரு ரசிகர்களோட மட்டமான வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இதெல்லாம் வரவேற்க முடியாது. ஸோ இப்போ நம்ம எதை பத்தி பேசிட்டு இருக்கோம்னு கேட்டீங்கன்னா, நேற்று நான் வந்து ஒரு வீடியோ பார்த்தேங்க. அதாவது நடிகர் Thadi balaji இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் தளபதி vijay அவர்கள் கட்சியில் சேர்த்தார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி vijay அவருடைய போட்டோவை வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சில் பச்சை குத்திருக்காரு. அந்த பச்சை குத்துனா அந்த வீடியோவை போட்டு பெருமையா நான் தளபதி vijay அவர்களை என் நெஞ்சிலே இருக்கணும், அவர் என்னோட நண்பர் சார், அவர் வந்து பற்றி தலைவராகிட்டாரு, அவரை எப்பவுமே நெஞ்சிலே இருக்கணும் பச்சை குத்திருக்கேன்னு சொல்லி நெஞ்சில் குடியிருக்கும் தளபதி vijay எப்பவுமே சொல்ல வரல, அதே மாதிரி வாசகத்தையும் போட்டு அதை ஒரு பெருமைப்படுத்த வீடியோ போடுறாரு. ஸோ இதை வந்து இவர் வந்து சாதாரண வெளியிலிருந்து தளபதி vijay அவர்களை நேசிக்கிறவராக இருந்தால் நம்ம வந்து இதை பெருசுப்படுத்த வேண்டியதில்லை. இது வந்துட்டு ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடிச்ச நடிகை நடிகைகளை பச்சை டேட்டுலாம் போட்டு வாங்கன்னு சொல்லி நம்ம விட்டு போயிடலாம். ஆனால் அதிகாரப்பூர்வமாக இவரை வந்து கட்சியில் சேர்த்திருக்காரு தளபதி vijay அவர்கள். இப்போ வந்துட்டு இவர் இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பு எடுக்கும்போது ரொம்ப ஒரு சிறுபுலத்தனமா இருக்கு. இது வந்து இதுக்கு அடுத்தாப்புல வரக்கூடியவங்க இல்லைன்னா இவரை பார்த்துட்டு வர்றவங்களாம் இப்போ என்ன நினைக்கணும்? ஸோ இவரை மாதிரி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தளபதி vijay அவருடைய போட்டோவை நம்ம நெஞ்சில் குத்துலாம், தளபதி vijay நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டுவார், நல்ல பொறுப்புகளை வழங்குவார், பதவியை வழங்குவார் அப்படிங்கிற மாதிரி நினைக்கணுமா? அந்த முன்னெடுப்பு எடுக்கிற தான் நீங்கள் இந்த மாதிரி பண்றீங்களா? இது என்ன ஒரு அரசியல் முன்னெடுப்பு? ஏங்க உங்களை வந்து கட்சியில சேர்த்தாரு அப்படின்னா அந்த கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் என்ன மாதிரி உழைக்கணும், என்ன மாதிரி ஒரு அரசியல் முன்னெடுப்பை எடுக்கணும், அந்த இளைஞர்களை எப்படி வழிநடத்தணும்? இல்லை, நான் அன்னைக்கு முதல்ல முதல்ல இவரில் வந்து கட்சியில இவர் வந்து தளபதி vijay கூப்பிட்டாங்கன்னு சொல்லி இவர் வந்து கட்சியில சேர வந்த அன்னைக்கு புசியா இருந்திருக்கல பொதுச் செயலர் அவர் காலில் விழுந்தார் அன்னைக்கு அந்த ஆஃபீஸ் முன்னாடி. அப்பவே பார்த்தேன், என்னடா இவர் ஒரு அடிமைத்தனத்தை திரும்ப திரும்ப ஏன் வந்துட்டு இதே வளர விடுறீங்க, இது போக்கணும், இதுவே இருக்கக்கூடாது, புது மாதிரியான ஒரு அரசியல் முன்னெடுக்கணும், இங்குள்ள இளைஞர்களை வந்து வேற மாதிரி மனம் வச்சுன்னு தானே தளபதி vijay நம்ம வந்து சப்போர்ட் பண்றோம், ஆதரிக்கிறோம். ஸோ அவருக்கு நீங்களே வந்து பத்தி இடத்துல இருப்பீங்க போலயே. இப்படி பண்றதுனால உங்களை பார்த்து எல்லாரும் இப்போ மற்றவங்களும் இதே மாதிரி வந்து நெஞ்சில் பத்த ஊத்துமாங்க. வந்து பார்த்தீங்கன்னா காலங்காலமாக எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர்களுக்காண்டி மண் சோறு சாப்பிட்றது, அது ஒரு கோயில் கட்டுறது, அது மொட்டை அடிக்கிறது, நிறைய வித்தைகள்லாம் பண்ணுவாங்க. அவங்க வந்து ரசிகர்களாக இருக்கும்போது அதை பண்ணாங்கன்னு மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு கட்சியில் வந்ததுக்கப்புறம் அதிகாரப்பூர்வமாக ஒரு கட்சியில் பயணிக்கும் போது இப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்க தலைவர் நாங்கள் வந்து நெஞ்சில் பச்சை குத்துறங்கிறது அப்போ என்ன மாதிரியான ஒரு இது இருக்கு? இங்க முதல்ல எல்லாருக்கும் குடும்பம் தாங்க, பெத்த தாய் தப்பு தாங்க முதல்ல, அதுக்கப்புறம் தாங்க மற்ற எல்லாருமே. யாரா வேணா இருக்கட்டும், தளபதி எல்லாருமே அவனுக்கு பிடிச்ச யாரா வேணா இருக்கட்டும், நீங்க வந்து அவர் அரசியலை வந்து ஆதரிக்கிறீங்க, சப்போர்ட் பண்றீங்க, அவர் வந்து போய் வழிநடத்துறீங்கன்னா அதுக்காக அவருடைய போட்டோ வந்து நெஞ்சில பச்சை குத்துறது இது வந்துலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அடிமைத்தனம்.
இதெல்லாம் பண்றதெல்லாம் வரவேற்கவே முடியாது. ஸோ எது அது வந்துட்டு ஒருத்தனுடைய ஒரு மனித உரிமைகள், அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேட்டு விஜயகாந்த் அவருடைய ஒரு படம் ஒன்று வந்திருக்கும், பெரிய ஒரு படம், அதை பார்த்துன்னு தெரியும். அதில் வந்து வில்லன் கேரக்டர் ஒன்று ஒன்று அடிமைத்தனம் பண்ணுவான் அந்த ஊர்லேயே. அவங்க எல்லாருக்கும் என்ன பண்ணுவான், அவங்களுடைய நெஞ்சிலெல்லாம் பிறந்த உடனே குழந்தைக்கு வந்து நெஞ்சில் பச்சை குத்துவானுங்க அவங்களுடைய ஃபோட்டோவை. ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பச்சை குத்துறவங்க முறைலாம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்க கூடாது. தளபதி vijay அவர்களும் இதெல்லாம் வந்து கண்டிக்கணும். இந்த மாதிரி கூத்துக்கெல்லாம் பண்ணால் ஒரு பெரிய ஒரு அரசியலை முன்னெடுத்து ஒருத்தர் வரும்போது தான் இருக்கிற அவ்வளோ பெரிய ஒரு உச்சத்தை ஒரு ஊதியத்தை விட்டுட்டு மக்களுக்காக ஒரு அரசியல் முன்னெடுப்பு எடுத்து பண்ணணும் வரும்போது உங்களை மாதிரி ஆட்கள்லாம் கூப்பிட்டு சரி ஒரு அரசியலாக வந்து பேசட்டுமே, இவர் வந்து நம்மளுக்கு ரொம்ப நாளாக வந்துன்னா விசுவாசமாக இருப்பார், ஏதாவது ஒன்று தளபதி vijay உங்களை நம்பி சரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அந்த பதவியை அங்குள்ள இளைஞர்களை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்த்து இந்த அரசியல் முன்னெடுப்பை எப்படி ஆக்கப்பூர்வமாக எப்படி பேசி எப்படி முன்னெடுத்து கொண்டு போகலாம், அதுக்குண்டான ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு சிந்தனையை வந்து பார்த்தீங்கன்னா விதைப்பீங்க இளைஞர்கள் மத்தியில பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்குள்ள இளைஞர்கள் திரும்பவும் மறுபடியும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசில் அடிச்சா கொஞ்சம் அந்த பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனப்போக்கில் இருப்பாங்களோ அதே இருக்கு நீ கீழே இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கு. இது வந்து நீங்கள் தமிழை வச்சுக்கிறது நல்லது பண்ணுற மாதிரி இல்லை. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்துட்டு ஏன்னா இந்த மாதிரி தான் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இது யார் அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தளபதி vijay அவருடைய அரசியலை ஆதரிக்கிறோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாதிரியான அரசியலை நம்ம மக்களுக்கு பண்ணணும். அவர் இவ்வளோக்குள்ள உச்சத்தில் இருக்கும்போது அதை உதறிட்டு நம்ம மக்களுக்காக வராருங்கும் போது அதை வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுறதுக்குலாம் நாம வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்துட்டு ஆதரிச்சு நம்ம வீடியோ போட்டிருக்கும் போது அந்த கட்சியில் உள்ளவங்களும் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை பண்ணும்போது இல்லை இவர் மட்டும் இல்லை, ஒரு ஃபோட்டோ கட்டுறேன் பாருங்களேன். அதாவது புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் காலில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி விழுறாங்க பாருங்க கட்சிக்காரங்க. ஏங்க காலில் ஏன் விழுறீங்க? ஏங்க இந்த அடிமைத்தனத்தை போக்கணும் தாங்க அந்த மாதிரி அரசியல் திராவிட கட்சிகள் காலங்காலமாக இதில் தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, கொத்தடிமைகள் மாதிரி. அதெல்லாம் ஒழிக்கணும் அப்படின்னு தானே தளபதி vijay மாதிரி ஆட்கள் வரும்போது நம்ம ஒரு புதுசாக ஒரு இளைஞர் பட்டாலும் ஒரு புதுசாக ஒருத்தர் வரணும், இந்த மாதிரி முறையே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதில் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இடையில வந்து அறிவிச்சிட்டாரு, காலெல்லாம் யாரும் விழாதீங்க அப்படின்ட்டு. ஒரு நல்ல விஷயம். அதாவது முதல்ல அதான் மாதிரி பழைய மாதிரியே காலில் வந்துட்டு இருந்தாங்க. அவர் வந்து அதுக்கப்புறம் தளபதி vijay கண்டிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மேடையிலே சொல்லிட்டாரு, இந்த காலில் விழுற பழக்கம் இருக்கக்கூடாது, யாரும் காலில் விழக்கூடாதுன்னு. ஸோ ஒரு நல்ல விஷயம். ஆனால் இவர் மறுபடியும் பார்த்தீங்கன்னா இப்படி நெஞ்சில் பச்சை குத்தி என்ன சொல்ல வரீங்க அதனால? ஸோ இதை வந்து எனக்கு தெரிஞ்சு தளபதி vijay கண்டிக்கணும் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம். ஏன்னா இப்படி பண்ணாங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நல்ல அரசியலாக வந்து ஒரு அடிமைத்தனம் தான். அது தளபதி vijay அவர்கள் போட்டாவே இருந்தாலும் அதை வந்து நெஞ்சில் குத்துறது வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சில் குத்துற விஷயத்தெல்லாம் வந்து என்னால் நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஏற்றுக்க முடியாது. அது வந்து ஒரு நல்ல ஒரு அரசியல் முன்னெடுப்பாலாம் நம்மளால பார்க்க முடியாது. ஸோ இது வந்து ஒரு அடிமைத்தனத்தை வந்து திரும்பியும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து முளைக்கிற மாதிரி அந்த அடிமைத்தனமே இருக்கக்கூடாதான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தளபதி vijay அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதை பார்க்குற தோழர்கள் உங்களுக்கு என்ன தோணுது? நான் சொல்றது சரியா தவறா? ஏதோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பாய்.